ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம haircare product பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த ரெண்டு haircare ப்ராடக்ட்டும் பாருங்க. ஒன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா சீகக்காய் ஃப்ளேவர்ல ஷாம்பு, அதே சீகக்காய் ஃப்ளேவர்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஹேர் கண்டிஷனர். ரெண்டு ப்ராடக்ட்டுமே நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அப்போலோ மெடிக்கல் ஃபார்மசியில தான் நான் வாங்கியிருந்தேன். எப்பவுமே அப்போலோ ஃபார்மசியில ஆஃபர்ஸ் போயிட்டே தான் இருக்கும். நம்ம ப்ராடக்ட் ரெண்டு ப்ராடக்ட் எடுத்தோம் அப்படின்னா ஹண்ட்ரட் ருபீஸ். பட் இதோட ஒரிஜினல் ரேட்டே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஹண்ட்ரட் ருபீஸ். இது ஒரு ப்ரைஸோட ரேட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஹண்ட்ரட் ருபீஸ்ல சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இது ரெண்டுமே சேர்த்தே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு வாங்கிக்க முடியும். அப்படி பார்த்தா இது ஐம்பது ரூபாய், இது ஐம்பது ரூபாய் கணக்கில் நம்ம வாங்கிக்கலாம். ஸோ இப்போ நார்மலாக நம்ம வந்து யூஸ் பண்ணுற ஷாம்புக்கு பதிலாக இந்த மாதிரி ஷாம்பு நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்க. ஒரு ரூபாய் ரெண்டு ரூபாயில விற்கிற ஷாம்புக்கு பதிலாக இந்த மாதிரி ஷாம்பூஸ் வந்து ட்ரை பண்ணி பாருங்க. இது வந்து அப்போலோ ஃபார்மசிலேருந்து கிடைக்குது. இதை பத்தின டீட்டெயில் வந்து நீங்க யூடியூப்ல நிறைய சர்ச் பண்ணி பாருங்க. நிறைய பேர் வந்து இதை சஜஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ நம்ம ஜஸ்ட் ட்ரையா நம்ம யூஸ் பண்ணி பார்ப்போம், சரிங்களா? அந்த அப்போலோ ஃபார்மசியில உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த ரெண்டு ப்ராடக்ட் மட்டும் இல்லை, உங்களுக்கு வந்து face wash, body wash, moisturiser, then soap எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா ரெண்டு பொருள் எடுத்தா நூறு ரூபாய் ஆஃபர்ல வந்து போயிட்டு இருக்கு. இது அப்போலோ மெடிக்கல் உங்க ஊர்ல நியர்பைல எங்க இருக்குன்னு பார்த்து அந்த மெடிக்கலுக்கு போனீங்க அப்படின்னா ஃப்ரண்ட் ஆஃப்லேயே வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி வந்து வச்சிருப்பாங்க. ஸோ இதை நீங்க பார்த்து உங்களுக்கு தேவையானதை நீங்க ரெண்டு ப்ராடக்ட் வந்து நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த ஷாம்பு வந்து பாத்தீங்க அப்படின்னா மைல்டுட்டான ஒரு ஸ்மெல். நிறைய ஷாம்புலாம் தலைக்கு போட்டோம் பயங்கரமா ஸ்மெல் அடிக்கும். அந்த ஸ்மெல்ல நம்மளுக்கு தலைவலி பிடிச்சிடுற மாதிரி இருக்கும். பட் இதுல மைல்டுட்டான ஸ்மெல் இருக்குது. கண்டிஷனர் வந்து யூஸ் பண்றதுக்கும் நல்லா இருக்கு. இந்த கண்டிஷனர் எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னா, எப்பெல்லாம் நீங்க வந்து ஷாம்பு யூஸ் பண்றீங்களோ அப்ப மட்டும்தான் ஹேர் கண்டிஷனர் யூஸ் பண்ணணும். நீங்க எப்பெல்லாம் வந்து தலைக்கு குளிச்சிடுறீங்க, நல்லா ஷாம்பு போட்டு குளிச்சிட்டீங்க அப்படின்னா அந்த ஈரப்பதம் காயறதுக்கு முன்னாடி ஒரு நார்மலான ஒரு ட்ரைல இருக்கும் பாத்தீங்களா, அப்போ வந்து இந்த கண்டிஷனர் யூஸ் பண்ணணும். ஃபுல்லா ட்ரை ஆனதுக்கு அப்புறம் கண்டிஷனர் யூஸ் பண்ணக்கூடாது, சரிங்களா? நீங்க குளிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் நல்லா நல்லா தலையை துவட்டிட்டீங்கன்னா ஒரு ஈரப்பதம் இருக்கும் பாத்தீங்களா, அந்த ஈரப்பதமா இருக்கும் போதே இந்த கண்டிஷனர் நீங்க யூஸ் பண்ணணும். அப்படி யூஸ் பண்ணீங்கன்னா மட்டும்தான் இது ஒர்க் ஆகும். நீங்க ட்ரை ஆகும்போது யூஸ் பண்ணீங்கன்னா இது ஒர்க் ஆகாது, சரிங்களா? முடி அப்படியே காய காய ஒரு ஷேப்புக்கு இது கொண்டுட்டு வந்துடும், சரிங்களா? ஷாம்பு எப்பெல்லாம் யூஸ் பண்றீங்களோ அதுக்கப்புறமா இந்த வந்து ஏர் கண்டிஷனர் யூஸ் பண்ணுங்க. வீக்லி வந்து பாத்தீங்க அப்படின்னா டூ டு த்ரீ டைம் மட்டும் வந்து பாத்தீங்கன்னா ஷாம்பூஸ் யூஸ் பண்ணுங்க, ஓகேவா? ஸோ உங்களோட ஊர்ல நியர்பைல அப்போலோ மெடிக்கல்ஸ் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா உள்ள போயிட்டு பாருங்க. அங்க இது மட்டும் கிடையாது, இது மாதிரியான ஆஃபர்ஸ்ல நிறைய ப்ராடக்ட் வந்து உங்க கண் முன்னாடி வச்சிருப்பாங்க. அதுல உங்களுக்கு எந்த ப்ராடக்ட் வந்து வேணுமோ அந்த ப்ராடக்ட் வாங்கிக்கோங்க. ஒரு டைம் ஃபார்மசி ப்ராடக்ட் வந்து யூஸ் பண்ணி பாருங்க. நம்ம வந்து கடைகள்ல நம்ம போய் வாங்குறோம், பட் அது ஃபார்மசி ப்ராடக்டான நம்மளுக்கு தெரியறதில்ல. ஸோ அப்போலோ ஃபார்மசி இந்த மாதிரி சேல்ஸ் பண்றதுனால நீங்க ஜஸ்ட் போயிட்டு ட்ரை பண்ணி பாருங்க. ஒவ்வொன்றும் ஐம்பது ரூபாய் அப்படின்னா நீங்க வாங்கிக்கலாம். தனிப்பட்ட முறையில் வாங்கினா இது ஒன்று ஒன்று ஹண்ட்ரட் ருபீஸ். நீங்க போயிட்டு ஒவ்வொரு பொருளுமே வாங்கி ட்ரை பண்ணி பாருங்க. ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்க. அது நம்மளுக்கு செட் ஆச்சுன்னா கன்டினியூ பண்ணிக்கலாம், இல்ல செட் ஆகல அப்படின்னா அதை அவாய்ட் பண்ணிக்கலாம், ஓகேவா? ஸோ இந்த மாதிரி வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா நம்மளுக்கு கமெண்ட்ல சொல்லுங்க.
இந்த ப்ராடக்ட் பத்தின ரிவ்யூஸும் நம்ம சொல்லுவோம். ஸோ இதை இன்னைக்கு தான் நம்ம வாங்கியிருக்கேன். ஸோ இதை பத்தின ரிவ்யூஸ் நம்ம சொல்லலாம், பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி நானுமே வந்து அடுத்த வீடியோ நெக்ஸ்ட் வீடியோவில் போடுறேன் கண்டிப்பா. சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட Gowtham three sixty சேனல்ல உங்களோட கடைகளோட விளம்பரமும் வேணும் அப்படின்னா கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. என்னோட இன்ஸ்டாகிராம் ஐடி இருக்கு, ஃபேஸ்புக் பேஜ் இருக்கு, லிங்க் வந்து பயோடேட்டால இருக்கும். கிளிக் பண்ணிட்டு என்கிட்ட வந்து நீங்க டைரக்டா பேசலாம். நான் சேலம் சுத்தி இருக்கிற ஏரியாஸ்க்குலாம் வந்து விளம்பரம் பண்ணி தரலாம்னு சொல்லி இருக்கேன். நம்மளோட சேனல்ல வந்து பாத்தீங்கன்னா டோட்டலா தேர்ட்டீன், அதாவது பதிமூணாயிரம் சப்ஸ்கிரைபர் இப்போதைக்கு இருக்கிறாங்க. ஸோ நம்மளோட சேனல்ல பதிமூணாயிரம் சப்ஸ்கிரைபர் இருக்கிறதுனால உங்களோட விளம்பரம் அதிகப்படியா ரீச் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்கு. ஸோ உங்களோட கடைகள் புதுசா ஏதாச்சும் ஓப்பன் பண்ணியிருக்கீங்க, உங்களுக்கு ஏதாவது விளம்பரம் தேவைப்படுது அப்படின்னா கண்டிப்பா நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்க. ஸோ நாம அதுக்கேற்ற மாதிரி விளம்பரம் பண்ணி கொடுக்குறோம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. கடைகள் ரிலேட்டடான விளம்பரங்கள் எதனா ஒன்று சேல்ஸ் பண்றீங்க, நீங்க ஒரு விவசாயம் ரிலேட்டடா நீங்க ஏதாவது சேல்ஸ் பண்றீங்களா, இல்ல உங்களுக்கு சொந்த தொழில் எதனா ஆரம்பிக்கிறீங்களா, நீங்க வந்து வேற எதுனா எல்லாத்துக்கும் சொல்ல விரும்புறீங்களா, நீங்க எந்த மாதிரி விஷயங்களா இருந்தாலும் நமது சேனல் மூலியமா இந்த மக்களுக்கு நம்ம தெரியப்படுத்த முடியும். நீங்க கண்டிப்பா உங்களுக்கு ஒரு விளம்பரம் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நம்மளோட சேனல்ல கமெண்ட்ல சொல்லுங்க. சரிங்களா? உங்களுக்கு எந்த மாதிரியான விளம்பரம்னாலும் நாம பண்ணி கொடுக்கலாம். விளாக் மாதிரியும் பண்ணி கொடுக்கலாம். உங்களோட வீட்டுல வந்து நல்லா கிராண்டா ஒரு ஃபங்க்ஷன் போயிட்டு இருக்குது. ஸோ அந்த டைம்ல நாம வந்து ஒரு கலக்கலான ஒரு விளாக் உங்களை எல்லாத்தையும் வீடியோ எடுத்து நாமளும் ஜாலியா அந்த வீடியோ என்ஜாய் பண்ணி அது ஒரு மெமரியா நம்மளோட சேனல் அப்லோட் பண்ண அப்படின்னா நீங்க எப்போனாலும் அந்த வீடியோஸ் நீங்க பாத்துக்க முடியும். ஸோ உங்களுக்கு வந்து ஒரு நல்ல நாள்ல விளாக் மாதிரி பண்றதுனாலும் சரி, இல்ல உங்களோட கடைகள், உங்களோட விவசாயம், உங்களுக்கு சார்ந்த தொழிலை நம்ம விளம்பரப்படுத்துனாலும் கண்டிப்பா நம்மளை வந்து கான்டாக்ட் பண்ணுங்க. ஸோ எல்லா விதத்துலையும் நான் உங்களுக்கு நான் பண்ணித்தரதுக்கு நான் தயாரா இருக்கேன். சரிங்களா? நன்றி, வணக்கம். நம்மளோட சேனல் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க. நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைபர் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைபர் பண்ணிட்டு நமக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. இன்ஸ்டாகிராம் மூலியமாவும் அண்ட் ஃபேஸ்புக் மூலியமாவும் நீங்க என்ன கான்டாக்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கான தகவலை நான் கண்டிப்பா கொடுக்குறேன். சரிங்களா? நன்றி, வணக்கம்.